அவங்கெல்லாம் சேர்ந்து எடப்பாடியை வரவேற்கிறது நியாயம் தானே?
அப்போ அவங்க கரெக்டாக தான் போட்டிருக்காங்க, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமா?
அவங்க கரெக்டாக தான் போட்டிருக்காங்க. நம்ம தான் வந்து தமிழர்கள் தான் புரிஞ்சுக்கணும். அவர் அவங்களுக்கான ஆள், அவர் முழுக்க முழுக்க சங்கியாக மாறிட்டார். ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும்தான் என்ன மாற்றாமல் இருக்கிறாரு. வேணா அவரும் ஒரு பூணூல் போடுற நாட்கள் வந்து வெகு தொலைவில் இல்லாமல் இருக்குது. ஆனால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, அதனால் போடாமல் இருக்கிறாரு. அப்படி தான் இதை எடுத்துக்கணுமே ஒழிய அவருக்கு அவ்வளோதாங்க அறிவு.
இல்லை, அவர் காலத்தில் தான் நிறைய எக்ஸ்கவேஷன்ஸ் நடந்திருக்குன்னு சொல்றாரு.
இல்லை, மன்னிக்கணும் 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 மன்னிக்கணும்.
அவர் தான் எல்லாத்தையும் கான்ட்ரிபியூட் பண்ணேன்றாரு.
அவருக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து எப்போ திராவிடம்னா வந்து அறிஞர்கள்ட்ட கேட்கணும்னு சொல்லி சொன்னாரோ, எப்போ வந்து நீங்கள் கம்பராமாயணத்தில் சேர்க்கலார்னு சொன்னாரோ, இது ரெண்டுக்கான அறிவு அவருக்கான கிரெடென்ஷியல்ஸ் வரவே வராது. இது நீங்கள் யாருக்கு கொடுக்கணும்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன் சாருக்கு தான் முழுமையாக நீங்கள் கொடுக்கணும். அந்த காலத்தில் நடந்தனா ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் அன்னைக்கு ஏஎஸ்ஐனுடைய இங்கே இருக்கக்கூடிய இன்சார்ஜாக இருந்தவர் அவர் தான். அது ஃபஸ்ட்டு 3 இயர்ஸ் 14-15 15-16 16-17 இந்த 3 வருஷ காலகட்டத்தில் பெங்களூரில் இருக்கிற ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா அந்த டிபார்ட்மெண்ட் வந்து பெங்களூர்லேருந்து வந்து தான் இனிஷியல் சர்வேஸ் வந்து பண்ணாங்க. அது எடப்பாடி அவர்களுடைய இனிஷியேட்டிவ்ல இல்லை, ஜெயலலிதா அம்மையாருடைய இனிஷியேட்டிவ்ல இல்லை, ஒன்றிய அரசினுடைய அன்னைக்கு பொறுப்பில் இருந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் ஆர்வத்தினால் செய்தது. பின்னால் இப்படிலாம் கிடைக்குதுன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அதற்கான முட்டுக்கட்டைகள் போடுகின்ற பொழுது அப்போ தான் நம்மளுடைய அமர்நாத் சார் அங்கே இருந்து நான்லாம் இதுக்கு ஒத்துழைக்க தயாராக இல்லை, உண்மையாக தான் நான் சொல்லுவேன், நான் என்னால் பொய் சொல்ல முடியாது இந்த விஷயத்துலன்னு சொல்லிட்டு 17-18 நான்காம் கட்டத்தில் தான் வந்து இது எல்லாமே வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து.